ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பன்னீர் சாண்ட்விச் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பன்னீர் எடுத்து இந்த மாதிரி க்யூப் இருக்கும், அதை உதுத்து இது மாதிரி எடுத்துக்கணும். பட்டர், கார்லிக் பட்டர் எடுத்திருக்கேன் நான். ரெண்டு ப்ள ப்ரெட்டு ஸ்லைஸு, ஒரு சீஸ் எடுத்திருக்கேன். இப்போ வாங்க செய்யலாம். பன்னீர் இப்போ மசாலா போட்டு ரெடி பண்ணிக்கலாம். மஸ் ஃபஸ்ட்டு கொஞ்சம் பட்டர் எடுத்துக்கணும். பட்டர் எடுத்துகிட்டு பட்டர் கொஞ்சம் மெல்ட் ஆகும். பட்டர் மெல்ட் ஆனோடனே பன்னீரை போட்டுக்கணும். நம்ம எடுத்து வச்சுருக்க பன்னீர், கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி வெறும் மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சால்ட்டு எடுத்துக்கணும். எடுத்துட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணணும். இதுக்கு வெங்காயம், கேரட்டு, வெங்காயம் எல்லாம் போட்டு செய்வாங்க. ஆனால் நான் வெறும் பன்னீர் மட்டும் இப்போ போட்டு செய்கிறேன். இந்த மாதிரி மசாலாவோட கொஞ்ச நேரம் கிளறி விட்டுக்கணும். விட்டுட்டு இப்போ ப்ரெட் எடுத்து டோஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். இது இந்த அளவுக்கு ஆனோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கார்லிக் பட்டர் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் ஸ்டவ் எடுத்துட்டு கொஞ்சம் தோசைக்கல் காஞ்ச பிறகு பட்டர் இதில் தேய்ச்சிடணும். தேய்ச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ரெண்டு ப்ரெட் ஸ்லைஸ் எடுத்து டோஸ்ட் பண்ணணும். ப்ரெட்டை கொஞ்சம் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். இதுலேயே முட்டை ஊற்றியும் செய்யலாம். மேலே ப்ரெட்டு ப்ரெட்டு மேலேயும் முட்டை ஊற்றியும் செய்யலாம். ஆனால் நான் முட்டை ஊற்றலை, ஆனான்றது ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் மயனீஸ் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு தக்காளி சாஸும் வைப்பாங்க. மயனீஸ் எடுத்துக்கலாம். மயனீஸ் எடுத்துட்டு நம்ம செஞ்சு வச்சிருக்க மசாலா போட்ட மசாலா ரெடி பண்ண பன்னீர் எடுத்துக்கணும். இந்த சீஸ் எடுத்துக்கணும். சீஸ் எடுத்து சீஸ் எடுத்துக்கணும். எடுத்து வச்சுட்டு ப்ரெட்டை திருப்பி போட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சிடணும். வச்சு நல்லா ஒரு அழுத்தி வச்சா கொஞ்சம் நல்லா வெந்துடும். சாண்ட்விச் மேக்கர் இருந்தால் அதில் கூட வச்சு செய்யலாம். இப்போ தோசைக்கல்லில் செய்கிறேன். இந்த மாதிரி வச்சா நல்லா சீஸ் எல்லாமே நல்லா மெல்ட் ஆகி ப்ரெட் ரெடி ஆகிடும். சாண்ட்விச் ப்ரெட்டு ரெடி ஆகிடும். இதில் கொத்தமல்லி, வெங்காயம் எல்லாமே வெஜிடபிள் எல்லா காயும் போடலாம். ஆனால் நான் போடலை. பன்னீர் சாண்ட்விச் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ என் தம்பிக்காக இதை நான் செஞ்சுருக்கேன்.